Hi all, welcome to our channel. So இந்த வீடியோவில் ஒரு இம்பார்ட்டண்டான அப்டேட் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நம்மக்கிட்ட நிறைய வந்து வியூவர்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ எப்போ group 4 அடுத்து வரும் அப்படிங்கிறது உங்களோட கொஸ்டினாக இருந்தது, ரைட்? ஸோ இதுக்கான ஒரு தெளிவான விளக்கம் தான் இந்த வீடியோவில் வந்து இருக்கும். ஸோ நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த 2025 நிறைய பேர் என்ன அப்படின்னா வரும் வராது, ஸோ இந்த மாதிரி நிறைய ஒரு டவுட்ஸோட இதே கொஸ்டின்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து கேட்குறீங்க. ஸோ எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய தாட்டாகவும் இருக்குது, ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இதை கிளியராக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு விஷயத்தை வந்து நான் சொல்கிறேன், ஓகேவா? எதெல்லாம் நம்பணும், எதை நம்பக்கூடாது, ஓகேவா? ஃபஸ்ட்டு எதை நம்பணும் அப்படின்னா, நாம் இப்போ ஒரு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண வந்துட்டோம், நாம் TNPSCக்கு ப்ரிப்பேர் பண்ணுறோம். நீங்கள் இப்போ TNPSCக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ப வேண்டியது உங்களை தாங்க. ஏன்னா என்ன நான் நம்பணுமா? எஸ், செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஓகேவா? எதுக்கு அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நாம் இந்த படிக்கிற இதில் வந்துட்டோம் அப்படின்னா, ஸோ ஒரு டைம் எக்ஸாம் எழுதி சில பேருக்கு வந்து ஒரு மார்க் ரெண்டு மார்க்கில் வந்து கட் ஆஃப் போயிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களும் இருப்பீங்க. அதே போல் இன்னொரு வகையான கேண்டிடேட்ஸ் எப்படி இருப்பீங்க அப்படின்னா, ஸோ நான் வந்து படிக்கிறேன், பார்ப்போம், முடிஞ்சுது அப்படின்னா ட்ரை பண்ணுவோம், இல்லைன்னா விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரி இன்னொரு வகையான கேண்டிடேட்ஸ் இருப்பீங்க, ஓகேவா? ஸோ இந்த ரெண்டு பேருமே என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம மேலே நம்மளுக்கு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இருக்கணும். ஸோ கான்ஃபிடென்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமுங்க, ஓகேவா? அந்த ஒரு மார்க்கில் விட்டவங்க ஸோ அடுத்த எக்ஸாமில் கண்டிப்பாக கிளியர் பண்ண முடியும் அப்படிங்கிற செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இருக்கணும். அடுத்து அதே போல் இந்த படிச்சுக்கிட்டு இருக்கவங்க அந்த கன்சிஸ்டன்சி விடாத படிக்கணும் அப்படிங்கிற செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இருக்கணும். இடையில வந்து படிக்கிறது, அடுத்தது விட்டுறது. அடுத்து வந்து என்ன பண்ணுவோம்னா, இப்போ பிகினருக்கு சொல்கிறேன் அல்லது ஆல்ரெடி படிச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு மார்க்கில் விட்டவங்களுக்கு சொல்கிறேன். ஒரு மார்க் விட்டவங்க என்ன பண்ணுவோம் அப்படின்னா, சரி இவ்வளோ நாள் நம்ம படிச்சுட்டோம், நம்மளுக்கு எல்லாம் தெரியும், ஒரு மார்க் தானே போயிடுச்சு, ஸோ எக்ஸாம் வரப்போ வரட்டும், அப்போ ஒரு மாதம் இல்லைன்னா 2 மந்த்து நம்ம எடுத்து படிச்சோம்னா போதும், கிளியர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் லெத்தாஜிக்காக இருப்பீங்க. அடுத்து ஃப்ரெஷராக இருக்கவங்களோ அல்லது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ தான் நான் வந்து இதை ஸ்டார்ட் பண்ணவே பண்ணுறேன், எனக்கு இதை பற்றி தெரியாது, ஆனா ஊனா கூட தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு வரவங்க எல்லாருமே என்ன பண்ணுவீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஓ கவர்மெண்ட் ஜாப்னா இப்படிலாம் சொல்கிறாங்க, இப்படி போனால் நம்மளுக்கு வந்து இந்த அளவுக்கு தான் ஜாப் இருக்கும், ஒர்க் பர்டன் இருக்காது, ஸோ இந்த வேலைக்கு நம்ம வந்து போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவீங்கன்னா, ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக ஸ்டார்டிங்கில் 2 to 3 month exam வருதோ வரலையோ நம்ம வந்து படிக்கிறோன்னு சொல்லிட்டு படிப்போம். ஆனால் என்ன பண்ணுவோன்னா, இடையில இந்த பல பல செய்திகள்லாம் வரும்.
2025ல் எக்ஸாம் வராதான் அப்படின்னு சொல்லி ஒரு notification வீடியோஸ் போடுவாங்க. அடுத்து எக்ஸாமே கிடையாது, 2026 தான் எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு சில notification வீடியோ வரும். ஸோ அதையெல்லாம் பார்த்துட்டு நாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஸோ அப்போது சான்ஸ் இல்லை போல இருக்குது, நம்ம படிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃப்ரெஷராக இருக்கவங்களும் பிகைனாக ஸ்டார்ட் பண்ணுறவங்களும் நம்ம வந்து விட்டுருவோம். ஸோ இந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத தான் நான் அதுக்காக தான் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்ப வேண்டியது உங்களை தான், செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஓகேவா? அதே போல் நெக்ஸ்ட்டு எதை நம்பணும் அப்படின்னா ரெண்டு திங்கை நம்ம நம்பணும். ஃபஸ்ட்டு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ், செகண்ட் என்ன அப்படின்னா ஸ்கூல் புக்ஸ். கொஸ்டின் அப்படிங்கிறது ஸ்கூல் புக்கில் இருந்து தான் கட்டாயமாக வருது அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் நம்பணும். ஓகேவா? ஸோ எல்லாருமே வந்து என்ன நினச்சிக்கிறோம் அப்படின்னா எல்லா மெட்டீரியல்ஸும் வாங்க வேண்டியது, என்னென்னலாம் நம்ம பார்க்குறோமோ, இப்போ சயின்ஸ்க்கு தனியாக மெட்டீரியல் வாங்கலாம், இப்படிலாம் வாங்குறோம். வாங்குறது ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் தான். நான் மெட்டீரியல் வாங்குறது இம்பார்ட்டன்ஸ் கிடையாது, அதை வாங்கி படிக்கிறதுனால அதில் கொஸ்டின் வரல அப்படிங்கிற பாயிண்ட்டை நான் சொல்ல வரல. நம்மளுக்கு மெட்டீரியல் அப்படிங்கிறது ஸ்கூல் புக்கில் மட்டுமே படிச்சுக்கிட்டு இருந்தால் இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அந்த மெட்டீரியல் ஒரு கொஸ்டின் பேங்க்கையோ ஸோ இந்த மாதிரி எடுத்து கொஸ்டின்ஸ் போட்டு பார்க்கும்போது அது இன்ட்ரெஸ்டாக தான் இருக்கும். ஸோ அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸும் கூட. நம்மளுக்கு வெறுமனே படிக்கிறத விட இந்த மாதிரி கொஸ்டின் போட்டு பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் வந்து கேதர் ஆகும். ஆனால் அதில் மெயின் விஷயம் என்ன அப்படின்னா எத்தனை மெட்டீரியல்ஸ் வேணாலும் வாங்கலாம், அதை படிக்கணும். ஆனால் அந்த மெட்டீரியல்ஸ் எல்லாமே எங்கேருந்து தான் வந்துச்சு? ஸ்கூல் புக்கில் இருந்து தான் வந்துச்சு. ஓகேவா? அதனால் ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்கை தரவு பண்ணுங்கள். அதே போல் மெட்டீரியல்ஸும் வாங்குங்க, வாங்க வேண்டாம்னு நான் சொல்ல கிடையாது. ஆனால் மெட்டீரியல்ஸை கரெக்டாக வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் ஒரு சப்ஜெக்ட் முடிக்கிறீங்க அப்படின்னா சப்ஜெக்ட் வைஸ் கொஸ்டின் பேங்க்ஸில் எப்படி வாங்கினீங்கனாலும் சரி, ஸோ அந்த சப்ஜெக்டில் ஒவ்வொரு இதாக நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும். அது ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். எந்த ஒரு புக்குமே நாம் என்ன பண்ணுவோம்னா, ஸோ அந்த புக்கில் இருந்து கொஸ்டின் வருதுன்னு சொல்கிறாங்க, ஸோ அந்த புக்கை நம்ம வாங்கிடலாம். ஸோ இப்போ பார்க்குறதுக்கு இந்த புக் லுக்காக இருக்குது, வாங்கி வாங்கி புக்கு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேத்துக்கு இந்த பழக்கம்லாம் இருக்கும். ஸோ அதை அப்படியே வாங்கி மட்டும் வைக்கிறது இல்லாமல் உங்களுக்கு அந்த ஸ்கூல் புக் படிச்சுட்டு இருக்கும்போது போர் அடிக்கும் தெரியுமா? ஸோ அந்த டைமில் இந்த கொஸ்டின் பேங்க்கை உள்ளே கொண்டு வந்து மிங்கிள் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ இது ரொம்ப முக்கியம். ஸோ நம்ப வேண்டியது உங்களை, நெக்ஸ்ட்டு ஸ்கூல் புக். ஓகேவா? எதெல்லாம் நம்பக்கூடாது, எதை நம்பக்கூடாதுன்னா ஈஸியாக சொல்லிடலாம். இந்த எக்ஸாம் வராதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கள நம்பவே நம்பாதீங்க. அதே போல் உன்னால் எக்ஸாம் கிளியர் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களையும் நம்பவே நம்பாதீங்க. எக்ஸாம் வரும், உங்களால் எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இதை மட்டும் கிளியராக வச்சுக்கோங்க. ஓகேவா? எந்த ஒரு நெகட்டிவ் வந்துச்சு அப்படின்னாலும் அதை அப்படியே தூக்கி எறிஞ்சிட்டு பாசிட்டிவ்க்கு வாங்க. ஓகேவா? அதே போல் இப்போது குரூப் 2க்கான பேட்ச் போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த பேட்சில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுமே சொல்கிறது வந்து என்ன அப்படின்னா, மேம் வந்து படிக்கிறேன், படிக்க படிக்க எனக்கு மறந்துக்கிட்டு தான் இருக்குது. கரெக்டு தான், படிக்க படிக்க மறக்க தான் செய்யும். திரும்ப திரும்ப படிங்க, repeat revision, repeat revision, repeat revision தான். திரும்ப திரும்ப படிக்க படிக்க அதுவே உங்களை தாண்டி என்ன ஆகும் அப்படின்னா உங்கள் மைண்டில் ஸ்டோர் ஆகும். ஸோ அதுக்கான ரிசல்ட்டை நீங்கள் எக்ஸாமில் போகும்போது பார்ப்பீங்க. ஸோ அதை தான் நான் வந்து பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே அடிக்கடி சொல்லுவேன், ரிப்பீட் ரிவிஷன் கொடுங்க, ரிப்பீட் ரிவிஷன் கொடுங்க, ரிப்பீட் ரிவிஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா?
ஓகே, இப்போ நம்ம உள்ள கிளைமேக்ஸ்குள்ளே போகலாம். என்ன அப்படின்னா, குரூப் 4க்கான notification 2025 வருமா வராதா? ஸோ இதுதான் உங்களோட கொஸ்டின்ஸ் இல்லையா? ஸோ குரூப் 4க்கான notification 2025 கண்டிப்பாக வரும். ஓகேவா? எப்போ வரும் அப்படின்னா செப்டம்பர்லேருந்து செப்டம்பர் டு நவம்பர். ஸோ இந்த டைம்குள்ளே கண்டிப்பாக notification வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இதுக்கான எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி டு மார்ச் 2026 நடக்கும். ஓகேவா? ஸோ இந்த மந்த்குள்ளே நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதாவது கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பாக குரூப் 4க்கான எக்ஸாம் அப்படிங்கிறது 2025ஓட இறுதியிலையோ அல்லது 2026ஓட முதல்லையோ வரத்துக்கு கண்டிப்பாக சான்சஸ் இருக்குது. ஓகேவா? ஸோ அதனால் வராது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காதீங்க. இந்த டைம் தான் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். இந்த ஃப்ரெஷராக இருக்கவங்களும் சரி, இந்த ஒரு மார்க்கால் விட்டவங்களும் சரி, உங்களுக்கு கிடைச்சிருக்க பொக்கிஷமான டைம் இந்த இடையில இருக்கக்கூடிய இந்த டைம் தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 முக்கியம். நம்மளுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய பொக்கிஷமான டைம் அப்படின்னா இதுதான். ஓகேவா? காலம் பொன் போன்றதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அதுதான். இந்த டைமை நீங்கள் வேஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் நஷ்டம். ஓகேவா? ஸோ இதில் ஒரு மார்க்கால் விட்டவங்களும் சரி, ஃப்ரெஷராக இருக்கவங்களும் சரி, இந்த இருக்கக்கூடிய கிடைச்சிருக்கக்கூடிய பல்கான டைமை நல்லா யூஸ் பண்ணி பல்கான கொஸ்டின்ஸை போட்டுருவோமே. ஸோ டைமை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அடுத்து இப்போது 2026, ஸோ அந்த போஸ்டிங் வந்து போடுறதுக்கு எப்படியும் 2026 ஆகிருங்க கண்டிப்பாக. ஸோ அப்போது அதுக்கான வேக்கன்சி எப்படி இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக 12K. So 10Kலேருந்து 12Kக்கு எபோ இருக்கும். ஓகேவா? 10,000லேருந்து 12,000க்கு மேலே தான் இருக்கும். அடுத்து கட் ஆஃப் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா, ஸோ இப்போ உங்களுக்கே தெரியும், இப்போ இருக்கக்கூடிய காம்படிஷனில் ஸோ எல்லாருமே படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருமே வெறித்தனமாக படிக்கிறாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கொஸ்டின் வச்சு தான், கொஸ்டினோட ஸ்டாண்டர்ட் வச்சு தான் அந்த கட் ஆஃப் அப்படிங்கிறத நிர்ணயிக்கிறாங்க இல்லையா? ஸோ இப்போது வரக்கூடிய ஸ்டார்டிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா 150+ இருந்துச்சு, அப்படியே 160+ இப்படி வந்துக்கிட்டே இருந்துச்சு. இப்போ 170+ அப்படிங்கிறதே நார்மல் ஆகிருச்சு. ஸோ கட்டாயமாக வந்து பார்த்திங்கன்னா 2025க்கான நோட்டிஃபிகேஷனுக்கான vaccancy 10K to 12Kக்கு எபோ இருக்கும். அதே போல் கட் ஆஃப் அப்படிங்கிறதும் 175+ to 180+ தான் இருக்கும். ஓகேவா? ஸோ அப்போ தெரிஞ்சுக்கோங்க எந்த அளவுக்கு வெறித்தனமாக படிக்கணும் அப்படிங்கிறது. அடுத்து புக்ஸு. புக்ஸ் அப்படின்னா எதை படிக்கணும்? புக்ஸ் எதை படிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்கூல் புக் தான் படிக்கணும். ஸோ நீங்கள் குரூப் 4க்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா 6th 10th வரைக்கும் இருக்கக்கூடிய ஆல் சப்ஜெக்ட் புக்ஸ், தமிழ், அதே போல் சயின்ஸ் அண்ட் சோசியல் சயின்ஸ், அதே போல் மேக்ஸ்லேயுமே நீங்கள் ஸ்கூல் புக்கில் 6th to 10th பார்த்தீங்க அப்படின்னாலும் அதுவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல் தான். நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்கோம் மேக்ஸில் வந்துட்டு வரக்கூடிய கொஸ்டின் வந்து RS Agarwal புக்கில் இருந்து வருது, இல்லை அப்படின்னா கணியன், ஸோ இந்த மாதிரி எஸ்வா பப்ளிகேஷன், இந்த மாதிரி நிறைய சுறா, இந்த மாதிரி நிறைய பேர் போட்டு நம்ம வந்து வாங்குகிறோம். என்னோடய ஸ்டூடெண்ட்ஸுமே நிறைய பேர் வந்து வாங்கி சொன்னதெல்லாம் நான் வந்து நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ இப்போ அது எல்லாமே வாங்குறத நான் தப்பு அப்படின்னு நான் என்றைக்கும் சொல்ல வரலை. ஆனால் இது எல்லாமே உங்களுக்கான எக்ஸ்ட்ரா இதாக தான் இருக்கணும். நீங்கள் வந்து படிச்சுட்டேன் அப்படிங்கும்போது அந்த இதை எக்ஸ்ட்ரா யூஸ் பண்ணிக்கலாம். போர் அடிக்குது அப்படிங்கும்போது ஸோ அதை அந்த டைமில் வேஸ்ட் பண்ணாத அந்த இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா மெட்டீரியலை யூஸ் பண்ணுங்கள். ஓகேவா? நீங்கள் மேக்ஸுக்குமே 6th to 10th school புக்ஸில் இருக்கக்கூடிய சம்ஸை பார்த்தீங்கனாலே இதிலிருந்து உங்களால் ஈஸியாக 15 கொஸ்டின்ஸ் உங்களால் போட முடியும். ஸ்ட்ரெயிட்டாக வந்து பார்த்தீங்கன்னா 6 to 7 questions அப்படியே ஸ்கூல் புக்கில் இருந்து கேட்பாங்க. அந்த 6 to 7 questions model use பண்ணி ஸோ வெவ்வேறு கொஸ்டின் மாடலை வந்து அந்த நம்பரை சேஞ்ச் பண்ணியோ இல்லை அதில் இருக்கக்கூடிய கொஸ்டின் நம்பர் தான் மேக்ஸிமம் சேஞ்ச் பண்ணுவாங்க. அந்த மாதிரி சேஞ்ச் பண்ணி தான் மீதம் இருக்கக்கூடிய ஒரு 6 கேள்விகள் வந்து கேட்பாங்க. ஸோ ஸ்கூல் புக் பார்த்தீங்கனாலே உங்களால் 15 கொஸ்டின்ஸ் வந்து ஈஸியாக போட முடியும். ஓகேவா? அடுத்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுத்து நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணீங்க அப்படின்னா ஸோ உங்களால் ஈஸியாக ஒரு 20 எபோலேருந்து 22 வரைக்கும் உங்களால் மேக்ஸ்லேயும் போட்டுற முடியும். அடுத்து தமிழில் சொல்லவே வேண்டாங்க. 6th இருந்து 10th வரைக்கும் அட்டை டு அட்டை லைன் பை லைன் தமிழுக்கு படிச்சே ஆகணும், வேற வழியே கிடையாது. ஓகேவா? ஸோ அதை படிச்சு தான் ஆகணும். ஓகே, அடுத்து சயின்ஸ் அண்ட் சோசியல் சயின்ஸ். இதில் சயின்ஸை அடுத்த இதுக்கு விட்டுருவோம். சோசியல் சயின்ஸில் இருக்கக்கூடிய history, polity, geography, economics. So அந்த ஹிஸ்ட்ரியில் தான் யூனிட் 8 வரும். இந்த யூனிட் 9ங்கிறது எக்கனாமிக்ஸும் அதே போல் ஜியாகிரபி கலந்ததாக யூனிட் 9 இருக்கும். ஸோ இந்த 6th to 10th இருக்கக்கூடிய சோசியல் சயின்ஸுமே தரவா எல்லோரும் வந்து இந்த லெசன் படிங்க, இந்த லெசன் படிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா எல்லா லெசன்ஸுமே படிங்க. லாஸ்ட் குரூப் 4ல் 72 கொஸ்டின்ஸ் டூயினோ கண்டென்ட்ல இருந்து மட்டுமே கேட்டிருந்தாங்கங்க. ஸோ அதனால தான் நான் என்னோட பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்லியிருந்தேன், டூயினோ கண்டென்ட்டை உங்களால் படிக்கவே முடியல அப்படின்னாலும் ஒரு சப்ஜெக்டை சயின்ஸே படிக்காத இருக்கீங்க அப்படின்னாலும் டூயினோ கண்டென்ட்டை நல்லா படிங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்கு வந்து நல்ல ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுலேருந்து கொஸ்டின்ஸ் நீங்கள் சொன்ன மாதிரியே நிறைய வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ டூயினோ கண்டென்ட்டு மிஸ் பண்ணாத படிங்க எல்லா லெசன்ஸ்லுமே. ஓகேவா? ஸோ 6th to 10th வரைக்கும் நீங்கள் மேக்ஸுக்கு, தமிழுக்கு, சோசியல் சயின்ஸ்க்கு முடிச்சிருங்க. அடுத்து 10th science இருக்குது பார்த்தீங்களா, இதில் ஃபஸ்ட்டு 10th எடுங்க, அடுத்து 9th எடுங்க. இந்த இடைப்பட்ட காலத்தில் ஸ்கூல் புக் வைஸாக போகிறவங்க இந்த 6th to 10th இந்த மாதிரி ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து பாருங்கள். இல்லை எனக்கு புக் வைஸ் பிடிக்காது, நான் வந்து சப்ஜெக்ட் வைஸ் போகிறேன் அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும், ஒரு 4 சப்ஜெக்ட் தான். என்ன சப்ஜெக்ட் அப்படின்னா இந்த இடைப்பட்ட காலத்தில் படிக்கிறவங்க, ஸோ இடைப்பட்ட காலம்னா என்னென்னா ஒரு இந்த எக்ஸாம் வர வரைக்கும் notification வருது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சப்ஜெக்ட் வைஸ் படிக்கிறவங்க ஃபஸ்ட்டு தமிழ், ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ், 4 சப்ஜெக்ட் சொல்லியிருக்கேன் இல்லையா? செகண்டு மேக்ஸு, தேர்ட் என்னன்னா பாலிட்டி, ஃபோர்த் என்னன்னா ஹிஸ்ட்ரி. இந்த ஹிஸ்ட்ரியிலேயே யூனிட் 8 வந்துடும், அதே போல் ஐஎன்எம்மும் வந்துடும் இல்லையா? அடுத்து பாலிட்டி. பாலிட்டியை மட்டும் நீங்கள் படிச்சிங்கனாலே 10லேருந்து 13, ஏன் 15 கேள்விகள் கூட வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. TNPSC படிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக குரூப் 1, குரூப் 2, குரூப் 4க்கு பாலிட்டி சப்ஜெக்டில் தரவாக இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். குடியரசுத் தலைவர்லேருந்து அப்படியே ஒரு கொஸ்டின் வரும், ஆளுநர்ல இருந்தும் முதலமைச்சர்ல இருந்தும் பிரதமர்ல இருந்தும் அப்படியே கொஸ்டின்ஸ் வரும். ஸோ இதை நாளையும் படிச்சிங்கனாலே கண்டிப்பாக உங்களால் 2 கேள்விகள் போட முடியும். அரசியல் நிர்ணய சபை எல்லாமே, அரசியலமைப்பு உருவான வரலாறு, அரசியலமைப்பை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக இன்ட்ரெஸ்டாக எடுத்து படிங்க. ஸோ இந்த 4 சப்ஜெக்டை மட்டும் படித்தா வந்து போதுமா அப்படிங்கிறது இல்லை. இந்த 4 சப்ஜெக்டையும் நீங்கள் தரவாக அந்த இடைப்பட்ட காலத்தில் சப்ஜெக்ட் வைஸ் படிக்கிறவங்க முடிச்சிட்டிங்க அப்படின்னாலே உங்களால் ஈஸியாக அந்த notification வருதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த டைமில் மீதம் இருக்கக்கூடிய சப்ஜெக்டை படித்தா உங்களால் ஈஸியாக கிளியர் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இப்படி தான் உங்களோட ப்ரிப்பரேஷன் அப்படிங்கிறது இருக்கணும். மெயினாக கன்சிஸ்டன்சி அப்படிங்கிறத விடவே கூடாது. அதே போல் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, மேம் கோர்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆஃப்டர் குரூப் 2 எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக குரூப் 2 அண்ட் குரூப் 4க்கான ஒரே மெகா கோர்ஸாக வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற பிளானில் இருக்கோம். ஸோ அந்த கோர்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸுமே கிளாஸஸ் அப்படிங்கிறது ரெக்கார்டிங் செஷன்ஸ் இருக்கும். நீங்கள் 24 ஹவர்ஸ்க்கு எப்போ வேணாலும் ஃப்ரீயாக இருக்க டைமில் எத்தனை டைம் வேணாலும் பார்த்துக்கலாம். அதே போல் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாலிட்டியில் ஒரு அரசியல் நிர்ணய சபை அப்படிங்கிற டாபிக் எடுக்கிறோம்னா அந்த டாப்பிக்கை கிளாஸ் நீங்கள் வந்து பார்த்து அதில் கொடுக்கக்கூடிய ஹிண்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்து நோட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கனாலே போதும். அதே போல் அந்த டாபிக் முடித்த உடனேயே நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிற மாதிரி டெஸ்டஸும் இருக்கும். ஸோ நிறைய இருக்கும், டெய்லி டாஸ்கஸ் கொடுப்போம். அதே போல் அந்த ஒரே பேக்கேஜ்லேயே குரூப் 2 அண்ட் குரூப் 4க்கான கோர்சஸ்லேயே கிளாஸஸும் இருக்கும், ரெக்கார்டிங் செஷன்ஸ், சப்ஜெக்ட் வைஸ் எல்லா சப்ஜெக்ட்டுமே முடிச்சிருவோம். கரண்ட் அஃபேர்ஸ்க்கும் மந்த்லி மந்த்லி PDF வந்து அவைலபிளாக இருக்கும். நீங்கள் படிச்சுட்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம், அன்லிமிட்டட் டெஸ்டஸ் போட்டு அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஆப்பில் குரூப் 2 அண்ட் குரூப் 2Aவுக்கு ஜிகே டெஸ்ட் பேட்ச் வந்து அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு டெஸ்டஸ் எப்படி அட்டன் பண்ணணும் அப்படிங்கிறதா தெரிஞ்சிருக்கும். அதே போல தான் டெஸ்டஸும் அதே கோர்ஸ்லேயே கிளாஸஸும் இருக்கும். டெஸ்டஸும் எப்படி பிரிக்க போகிறோம் அப்படின்னா syllabus wise tests and school book wise tests அப்படின்னு சொல்லி பிரிப்போம். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி தான் அந்த கோர்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ ஒரு ஓவர் வியூ வந்து சொல்லிட்டேன். ஸோ எனக்கு குரூப் 2 அண்ட் group 4 ரெண்டு போஸ்டிங்குமே வேணும் அடுத்த டைமில் அப்படிங்கிறவங்களுக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தமிழுக்கான கிளாஸஸ், அதே போல் தமிழுக்கு சிலபஸ் வைஸ் கிளாஸஸ், ஒவ்வொரு டாப்பிக்கும் முடிச்சதுக்கப்புறம் அதுக்கான டெஸ்டஸை நீங்கள் போடலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மேக்ஸுக்கும் அப்படி தான் கிளாஸஸ் இருக்கும். அண்ட் ஒவ்வொரு டைப்பும் முடிஞ்சதுக்கப்புறம், இப்போ சிம்பிளிஃபிகேஷனில் ஃபஸ்ட்டு டைப் நடத்துகிறோம்னா அந்த டைப் முடிஞ்சதுக்கப்புறம் அதை நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்து டெஸ்ட் போட்டு பார்த்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும். ஒரு டாபிக் முடிஞ்சதுக்கப்புறம் மேக்ஸில் ஒரு ஹோல் டெஸ்ட் இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ எல்லாமே ஒவ்வொரு சப்ஜெக்ட்ஸ்க்கும் மினிமம் 80+ வீடியோஸ் இருக்கும். மேக்ஸுக்கு மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா 200+ வீடியோஸ் இருக்கும். அண்ட் டெஸ்டஸும் இருக்கும். அந்த டெஸ்டஸில் syllabus wise tests and school book wise tests. So இந்த கோர்சஸ் வந்துட்டு வேணும். இது வந்து பார்த்திங்கன்னா குரூப் 2 முடிஞ்சு 1 மந்த்துக்கு அப்புறம் தான் வந்து இதுக்கான அப்டேட் வந்து ஸோ அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுப்போம். ஸோ வேணும் அப்படிங்கிறவங்க பிஃபோராகவே வேணும் அப்படின்னா உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னாலும் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் 2 கான்டாக்ட் நம்பர்ஸ் இருக்கும். ஸோ உங்களுக்கு மெட்டீரியல்ஸ் வேணும் அப்படின்னாலும், அதே போல் கோர்சஸ் வேணும், டெஸ்ட் சீரியஸ் வேணும், எல்லாமே நம்ம ஆப்பில் வந்து லான்ச் பண்ணுவோம். ஸோ நம்ம ஆப்பை இது வரைக்கும் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அண்ட் ரெஜிஸ்டர் பண்ணாத இருக்கவங்க இன்ஸ்டால் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. அதே போல் குரூப் 2 குரூப் 2க்கான ஜிகே ரிவிஷன் டெஸ்ட் சீரியஸ்மே போய்கிட்டு இருக்கு. அதில் ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமான எக்ஸ்பிளனேஷன் பிடிஎஃப்மே கொடுத்துருவோம். ஸோ இந்த கோர்சஸ் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஓவர் வியூ சொல்லியாச்சு. அப்படியே கிளாஸஸ் ரெக்கார்டிங் கிளாஸஸாக இருக்கும். ஒவ்வொரு கிளாஸ்லேயும் கொடுக்கக்கூடிய நோட்ஸை நீங்கள் கரெக்டாக எடுத்து நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டீங்கனாலே போதும். நாங்கள் கொடுக்கக்கூடிய ஹிண்ட்ஸ் எல்லாத்தையுமே. அதே போல் ஒரு டாப்பிக்கும் முடிஞ்ச உடனே நீங்கள் டெஸ்ட்டு போட்டு போட்டு பார்த்துக்கலாம். அதே போல் டெஸ்ட்டு சீரியஸ் அதுலேயே இருக்கும். அதை நாங்கள் எப்படி கொடுப்போம்னா syllabus wise testers and school book wise டெஸ்டர்ஸ்னு கொடுப்போம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே எக்ஸ்பிளனேஷன் வீடியோவுமே வந்து கொடுப்போம். ஓகேவா? ஸோ அதை டெஸ்ட் சீரியஸ்க்குன்னு தனியாக டைம் பிரிப்போம். கோர்சஸ்க்குன்னு சொல்லிட்டு இது ஒரு 6 மாதம்னா அது ஒரு 6 மாதம் அப்படி இருக்கும். ஓகேவா? ஸோ இப்படி தான் ஓவர்வியூ இருக்கும். நம்ம ஆப் இன்ஸ்டால் பண்ணாத இருக்கவங்க இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அதே போல் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க சப்ஜெக்ட் வைஸ் கொஸ்டின் பேங்க் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்குமே வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு மெட்டீரியலாக யூனிட் 8க்கான கொஸ்டின் பேங்க் தான் வந்து உங்களுக்கு கொடுப்போம். ஓகேவா? ஸோ வேணும் அப்படிங்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு தான் மெசேஜ் பண்ணி கேட்கணும். ஸோ மெட்டீரியல் ரெடி ஆனதுக்கப்புறம் அதுக்கான அப்டேட்மே வந்து வீடியோவில் கொடுப்போம். ஓகேவா? Subject wise material unit 8, unit 9, polity, history, geography, economics, science எல்லாத்துக்குமே அதே மெட்டீரியல்லே previous year question, special revision question, syllabus wise question அப்படின்னு சொல்லி எல்லாமே வந்து அதில் கம்ப்ளீட்டாக கொடுத்துருப்போம். நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் group 1, group 2 and group 4 exams. ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவில் உங்களுக்கு குரூப் 4க்கான கிளியர் கட்டு கிடச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you very much.